இந்தியால இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கான காலகட்டத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். எப்பவுமே ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி லாஸ்ட் டேட்டா இருக்கும். ஆனா இந்த வருஷம் மட்டும் இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, யாரெல்லாம் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். பொதுவாகவே நமக்கு இப்போ new tax regime, old tax regime அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஓல்ட் டாக்ஸ் ரெஜிமை நீங்க சூஸ் பண்ற நபரா இருந்தீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு ரெண்டரை லட்சம் வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. இதுக்குள்ளதான் உங்க வருமானம் இருக்குன்னா நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கு தேவையில்லை. அதுக்கு மேல உங்களோட இன்கம் வருது அப்படின்னா நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். உங்க செலவுக்கு ஏத்த மாதிரி நீங்க டிடக்ஷன்லாம் கிளைம் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க நியூ டாக்ஸ் ரெஜிமை சூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்க சம்பளம் வாங்குற நபரா இருந்தீங்கன்னா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண தேவையில்லை. அதுக்கு மேல உங்களோட வருமானம் இருக்கு அப்படின்னா தான் நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். Old tax regime, new tax regime இது ரெண்டுத்துக்குமே இந்த அமௌண்ட்டை தான் எக்ஸம்ஷனா வச்சிருக்காங்க. சரி, இந்த லிமிட்டுக்குள்ள தான் எனக்கு வருமானம் வருது, ஆனாலும் நான் இன்கம் டாக்ஸ் கட்டணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில கிரைட்டீரியால இருக்கிறவங்க கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். அது என்னென்னலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். உங்களோட ஆண்டு வருமானம் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிற அந்த எக்ஸம்ஷன் லிமிட்டுக்கு குறைவா இருந்தாலும் கூட இப்போ நம்ம பார்க்க போற ஒரு சில கண்டிஷன்ஸை நீங்க மீட் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். அதுல முதல் விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு நிதியாண்டுல ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான அளவுல ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிருக்கீங்க, ஒரு இன்டர்நேஷனல் ட்ரிப் போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஃபாரின்ல ஏதாவது சொத்து வச்சிருக்கீங்க, இல்லைன்னா ஃபாரின் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா டிவிடெண்ட் ஏதாவது கெயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க கட்டாயமா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய இளைஞர்கள் முதலீடு செய்யறாங்க. குறிப்பா அப்ராட் மார்க்கெட்லயும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்க்கு எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஃபாரின் ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு கிடைக்கிற டிவிடெண்டா இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து அங்க ஏதாவது ப்ராஃபிட் புக் பண்ணி எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்த வருமானம் அப்படின்னு தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா ஃபைல் பண்ணணும். இது இல்லாம வெளிநாட்டுல உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் இருக்கு, ஒரு வீடு இருக்கு, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதன் மூலமா உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். இது உங்களுக்கு ஃபாரின்ல இருக்கக்கூடிய அசெட்ஸ், பாண்ட், அப்படி இல்லைன்னா ஏதாவது நிறுவனம் உங்களுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலோ, இல்ல அங்கிருந்து உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னாலோ, இல்ல நம்ம பார்த்த மாதிரி பங்குச்சந்தை, வெளிநாடுகள் இருக்கிற பங்குச்சந்தையில முதலீடு செஞ்சு அதன் மூலமா உங்களுக்கு ஒரு கெயின் கிடைக்குது அப்படின்னாலோ கண்டிப்பா நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து டிடிஎஸ் ஆவோ இல்ல டிசிஎஸ் ஆவோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். சோ இந்த நிதியாண்ட கணக்கு பண்ணி பார்ப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த நிதியாண்ட கணக்கு பண்ணி பார்க்கும்போது உங்ககிட்ட இருந்து டிடிஎஸ் ஆவோ இல்ல டிசிஎஸ் ஆவோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல ஒருத்தவங்க கலெக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கும் பட்சத்துல நீங்க கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். அடுத்தது, நீங்க ஒரு பிசினஸ் பண்ற பர்சனா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டேர்ன் ஓவர் இந்த பினான்சியல் இயர்ல உங்களோட டேர்ன் ஓவர் அறுபது லட்சம் ரூபாயையும் தாண்டி இருக்குன்னா நீங்க கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். அடுத்த கிரைட்டீரியா என்ன அப்படின்னா, ஒரு நிதியாண்டுல உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் மொத்தமா எடுத்து பார்க்கும்போது ஒரு லட்சம் ரூபாயையும் தாண்டி இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும். இந்த எலக்ட்ரிசிட்டி பில் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு மாசத்துல நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதிகமா செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல ஒரு நிதியாண்டுக்கான மொத்த பில்லை எடுத்து பார்க்கும்போது ஒரு லட்சம் ரூபாய் வருது அப்படின்னாலோ நீங்க கண்டிப்பா ஐடிஆர் ஃபைல் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது, உங்களோட ஆண்டு வருமானம் என்னதான் கவர்மெண்டோட எக்ஸம்ஷன் லிமிட்டுக்கு கீழே இருந்தாலும் கூட உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருந்தது அப்படின்னாலோ, உங்களோட கரண்ட் அக்கௌண்ட்ல ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருந்தது அப்படின்னாலோ, இல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஐம்பது லட்சம் ரூபாய் மேல இருந்தது அப்படின்னாலோ நீங்க கண்டிப்பா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணணும். இதை இன்கம் டேக்ஸ் ஆக்டோட செக்ஷன் ஒன் தேர்ட்டி நைன் உறுதிப்படுத்துது. ஸோ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இந்த லிமிட்டுக்கு மேல இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா கட்டியாகணும். இதெல்லாம் தான் உங்களோட ஆண்டு வருமானத்தையும் தாண்டி நீங்க பண்ண ஒரு சில எக்ஸ்பென்சஸை வச்சு நீங்க ஐடிஆர் ஃபைல் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்றது. இந்த செலவுகள்ல ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா நீங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை உடனே ஃபைல் பண்ணிடுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.